ஜனவரி பதிமூணாம் தேதியிலேருந்து பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி வரைக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஒரு மிகப்பெரிய மகா கும்பமேளாவே நடந்திருக்கு. இதில் வந்து கவர்மெண்ட் எதிர்பார்க்குறாங்க நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் வருவாங்கன்னு. ஆனால் வந்தது அறுபத்தாறு கோடி மக்களுக்கு நெருக்கமாக. இந்தியாவோட பாப்புலேஷனில் கிட்டத்தட்ட நெருக்கமாக பாதி பேர் வந்து அங்கே வந்திருக்காங்க. எல்லாரும் போய் புனித நீராடுறாங்க. ஒரே ஒரு நம்பிக்கை தான், இங்கே போய் புனித நீராடினா புண்ணியம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாளில் அறுபத்தாறு கோடி பேர் வந்தாங்கன்னு சொன்னல, இதில் ஒரு பொண்ணு பயங்கர ஃபேமஸ் ஆகுறாங்க. அதனால இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பட வாய்ப்பே கிடச்சிருந்துருக்கு. இதை தாண்டி ஐஐடி பாபா அப்படின்னு சொல்கிற சொல்லப்படுற ஒரு ஃபேமஸ் ஆகுறாரு. அந்த விபத்து நெரிசல்லாம் நடந்ததில் அதில் ஏகப்பட்ட மக்கள் இறந்து போகிறாங்க, ட்ரெயினில் இறந்து போகிறாங்க, பல விஷயங்களுங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாளில் என்ன நடந்ததுங்கிறத உங்கள்கிட்ட சிம்பிளாக வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா இதை பற்றி தெரியாதவங்க, இதை பற்றி கண்டுக்காமே இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல. இந்த ஒரு வீடியோ பார்த்தா நாற்பத்தஞ்சு நாள் என்ன நடந்ததுங்கிறது கண்டிப்பாக சிம்பிளாக தெரியும். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி, பார்க்க ஆரம்பிப்போமா? மொதல் விஷயம், கும்பமேளா எங்கே உருவானுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு கதையை கேட்டிருப்பீங்க, இந்த பாற்கடலை கடைஞ்ச விஷயம். அப்படி பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படி அதில் பல தடங்கல்கள்லாம் நடக்குது. அதை பேசணும்னா தனியாகவே பேசலாம், அது பிரச்சனை கிடையாது. இப்படி கடைஞ்சிக்கிட்டு இருக்காங்களாங்க. இப்படி கடையும் போது அமிர்தம் வந்து வந்துடுது. அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு அசுரர்கள் வந்து ஓடி போகிறாங்க. அப்படி ஓடும்போது தேவர்கள் பின்னாடியே துரத்திட்டு போகிறாங்களா? அந்த அமிர்தம் நாலு இடத்துல விழுவுது. பிரக்யராஜ், ஹரித்வார், நாசிக்கு, உஜ்ஜயின், இந்த நாலு இடத்துல விழுவுது. இந்த நாலு இடமும் புண்ணியம் செஞ்சாடாப்பா, இங்கே போய் புனித நீரான்னா நம்மளுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் அந்த நாலு இடத்துல மட்டும்தான் கும்பமேளா நடக்கும். இந்த நாலு இடத்துல பிரக்யராஜில் தான் மகா கும்பமேளா நடக்குது. முதல்ல இந்த கும்பமேளா வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு நாலு வெரைட்டி இருக்குங்க. அர்த்த கும்பமேளான்னு சொல்லுவாங்க, ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். பூர்ண கும்பமேளான்னு சொல்லுவாங்க, அது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அதாவது அர்த்த கும்பமேளா ரெண்டாவது வாட்டி நடக்கிறதுக்கு பேர் தாங்க பூர்ண கும்பமேளா. இந்த பூர்ண கும்பமேளா பன்னெண்டாவது வாட்டி நடக்கும்போது அது மகா கும்பமேளான்னு சொல்லுவாங்க. அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இந்த மகா கும்பமேளா இப்போ நடக்குது. இதில் ஏன் இவ்வளோ கோடி மக்கள் அவ்வளோ ஆர்வமாக போய் புனித நீராடினாங்கன்னா, இன்னொரு ஒரு விஷயம், ஒரு மனுஷன் தன்னோட வாழ்நாளில் இதை ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும். இது இப்போ முடிஞ்சு போயிட்டு இன்றைக்கி பிறக்கிற குழந்தை கூட அடுத்த அந்த அதோட வாழ்நாள் முழுக்க அந்த மகா கும்பமேளாவை பார்க்க முடியாது. அதனால எல்லாரும் அவ்வளோ ஆர்வமாக போனாங்க. பிரபலங்கள்லேருந்து எல்லாரும் ஆரம்பித்து புனித நீராடினாங்க. வெளிநாட்டிலேருந்தும் வந்து மக்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. பயங்கர ஃபேமஸாக இந்த விழா வந்து உலகம் ஃபுல்லாகவே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இப்போ வந்து முடிஞ்சிருந்திருக்கு. இந்த பிரயாக்ராஜில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ கோடி மக்கள் கூட போகிறாங்கன்னா கவர்மெண்ட்டு பயங்கரமான ஏற்பாடுகள் பண்ணியிருப்பாங்கல்ல. கவர்மெண்ட்டுக்கு ஏழாயிரம் கோடி ரூபா செலவு. எல்லாம் செக்டார் செக்டாராக பிரித்து இந்த கூடாரம் போடுறது, அது மட்டும் இல்லாமல் இந்த டாய்லெட் வசதியெல்லாம் செஞ்சு தரணும்ல. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாய்லெட்டு, பதினஞ்சாயிரம் துப்புரவு பணியாளர்கள், அப்புறம் தெருவிளக்குகள் அப்படின்னு ஆரம்பித்து பல விஷயங்களை கவர்மெண்ட்டும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது கவர்மெண்ட் எல்லாம் செலவு பண்ணி முடிக்கிறாங்க. ஆனால் இதுலேருந்து பல கோடி ரூபா வந்து வருமானம் வரும் கவர்மெண்ட்டுக்கு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாமே வந்து பக்காவாக வச்சுருக்கணும்ல, அதை கவர்மெண்ட் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்குது. தண்ணியோட தரத்தை செக் பண்ணுறாங்க. எல்லாம் ஆரம்பித்து ஜனவரி பதிமூணாம் தேதி சரி ஓகே அப்படின்ட்டு முடிவு பண்ணிடுறாங்க. மக்களும் ஜனவரி பதிமூணாம் தேதியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டமாக வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாரும் புனித நீராடுறாங்க, நல்லபடியாக போகுது. ஆனால் நாட்கள்லாம் வந்து போய்கிட்டே இருக்குதாங்க. கூட்டத்தோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நடக்கிற மகா கும்பமேளாங்கிறது டிஜிட்டல் யுகத்தில் நடக்குது. அதனால் வந்து ஈஸியாக வந்து ஒரு வீடியோ மூலமே வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து கூட்டம் ஹெவியாக வந்துக்கிட்டே இருக்குதாங்க. இந்த நாகசாதுக்களை பார்க்குறதுக்குன்னு சில பேர் வராங்க, அகோரிகளை பார்க்குறதுக்கு வராங்க அப்படின்னு அதுக்குன்னு தனி கூட்டம் வருது. யூடியூபர்ஸு, இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரு எல்லாரும் வந்து அங்கே போகிறாங்க, ஃபோன் எடுத்துகிட்டு வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு ஆரம்பித்து பல விஷயங்கள் வந்து இதை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படி போகும்போது தான் மோனாலிசா போஸ்லே அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பதினாறு வயசு பொண்ணு தன்னோட வீட்டில் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னா, இந்த கடன் கடனுக்கு வந்து இந்த ருத்ராட்ச மாலையெல்லாம் இருக்கும்ல, அதையெல்லாம் வாங்கிட்டு இங்கே மகா கும்பமேளாவுக்கு வராங்க. இவங்க ஜனவரி பதிமூணாம் தேதி வந்துடுறாங்க. இங்கே வந்து மாலையை விற்றுக்கிட்டு இருக்காங்க. கடன் வாங்கி தானே வந்தாங்க, அதனால் அந்த மாலையை விற்று தானே கொண்டு போய் கடன்லாம் அடைக்க முடியும். அதை வந்து தனியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க, மாலை விற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்படி போகும்போது இந்த பதினாறு வயசு பொண்ணு அழகாக இருக்குன்னு ஒருத்தன் ஃபோட்டோ எடுக்கிறாப்புல. இப்படி ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோலாம் பயங்கர ட்ரெண்டாகி எல்லாரும் இந்த பொண்ணை பார்க்குறதுக்கும் கூட்டம் போய்கிட்டு இருக்கு. இந்த பொண்ணை வந்து தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா இந்த பொண்ணு மாலை தானே விற்றுக்கிட்டு இருக்கு. இப்படி போய் செல்ஃபி கேட்குறது, செல்ஃபி கேட்டோன்னா அந்த பொண்ணு முதல்ல கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நாட்கள்லாம் போகுதா, அடிக்கடி வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, மாலையை விற்க முடியலை. செல்ஃபி எடுக்கிறவங்க செல்ஃபி மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க, மாலை கூட வாங்க மாட்டாங்க. இந்த பொண்ணு பார்த்துட்டு இன்னும் செல்ஃபி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி மாஸ்கெல்லாம் போட்டுட்டு போகுது. அப்பையும் கண்டுபிடிச்சி செல்ஃபியை கேட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த அப்பாவும் அண்ணனும் பார்த்துட்டு, நீ இன்னும் மாலை விற்க வராத, நீ கூடாரத்திலே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. நைட் நேரத்தில் இந்த பொண்ணு தூங்கிக்கிட்டு இருக்கு. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு எட்டு பேர் வராங்க. வந்து இந்த பொண்ணு தூங்கிக்கிட்டு இருக்கிறத எழுப்பி செல்ஃபி கேட்குறாங்க. எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த பொண்ணு பார்த்து அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுது. உங்கள் அப்பா தான் எடுக்க சொன்னாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. எங்கள் அப்பா எடுக்க சொன்னாங்கன்னா அவர்கிட்ட போய் எடுத்துக்க அப்படின்னு இந்த பொண்ணு வந்து விரட்டி விடுது. அதே நேரத்தில் அங்கே மாலை விற்றுட்டு இருந்தவர் அவங்க அப்பா அண்ணன் எல்லாம் வராங்க. வந்து இங்கே பேசி சண்டையாகுது. இதுக்கப்புறம் பார்த்த ஃபேமிலி வந்து இனிமே இங்கே இருந்தால் ஆகாது, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது, நம்ம பொண்ணு வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இனிமே இங்கே இருந்தால் நம்ம பொண்ணுக்கு வந்து ஆபத்து அப்படின்னு பொண்ணை கூட்டிகிட்டு ட்ரெயினில் வந்து போயிடுறாங்க. வித்த மாலையெல்லாம் போதும் அப்படின்னு. அங்கே வந்து ஊருக்கு போயிடறாங்களா மத்திய பிரதேசத்துக்கு. அவங்க ஊருக்கு போயிட்டு பார்க்குறாங்க, எல்லாம் பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு இந்த பொண்ணு. எல்லாரும் வந்து இது வந்து படத்துக்கு நடிக்க போகுது அப்படிலாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக ஒரு டேரக்டரே வந்து வீட்டுக்கு போய் இது மாதிரி என் படத்தில் நடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த மொதல் படத்துக்கு இருபத்தோரு லட்ச ரூபா சம்பளமாங்க, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு கொடுத்துருக்காங்க போல். இது வந்து நடந்துருந்துருக்கு. இந்த பொண்ணு கடன் வாங்கி தான் வந்து அங்கே போயிருக்காங்க. பதினாறு வயசு தான் வந்து ஆகுது. ஆனால் அந்த பொண்ணுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு இருபத்தோரு லட்ச ரூபாய்க்கு மொதல் படங்க, யோசிச்சு பாருங்கள். இனிமேல் அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா நடித்தாங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து வளரும். இது இன்னொரு கதை. ஐஐடி பாபா அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தர் இருக்காப்புல. இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. அதே மகாகும்ப மேளால தான் வந்து ஃபேமஸ் ஆகிறாப்புல. இவர் வந்து பயங்கரமாக படித்து கனடாவிலெல்லாம் போய் வேலை பார்க்குறாப்லையாம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மூணு லட்ச ரூபாயெல்லாம் சம்பளம் வருதாங்க. இப்படி ரெண்டு வருஷம் அங்கே கனடாவில் இருந்தவர், இல்லை நம்மளுக்கு ஆன்மீகத்து மேலே தான் வந்து பயங்கரமான பற்று இருக்குது, நம்ம இந்தியாவுக்கு வந்து இருப்போம் அப்படின்னு இந்தியாவுக்கு வந்து இந்த மகா கும்பமேளாவில் அந்த பே அதாவது இந்த பேசுகிறது அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காப்புல. பயங்கரமாக வந்து இவருக்கும் வந்து ஒரு ஃபாலோவிங் இருக்காங்க. ஆனால் இவர் வந்து இந்தியா ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகிட்டாப்லான்னு கேட்டால் அது கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லணும். ஆனால் அங்கே உள்ள அங்கே ஹிந்தியெல்லாம் தெரியும்ல, அங்கே உள்ள மாநிலங்கள் அவங்களுக்கு மத்தியில் ஐஐடி பாபான்னு சொல் ஐஐடி பாபான்னு சொன்னால் தெரிகிற அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஆள். இதையெல்லாம் தாண்டி பார்த்துட்டிங்கன்னா இந்த நாற்பத்தஞ்சு நாளில் சில முக்கியமான நாள் இருந்துச்சு. அதில் தை மாதம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான நாள். இதில் வந்து பத்து கோடி மக்கள் வந்து புனித நீராடுவாங்க அப்படின்னு கவர்மெண்ட் எதிர்பார்த்துச்சு. அதே மாதிரியே விடிய காலத்துலேருந்து மக்கள் கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. விடிய காலம் ஒரு மணியை போல் அந்த கும்பமேளா நடக்கிற இடத்துல பயங்கரமான நெரிசல் ஏற்படுதுங்க. இந்த நெரிசலில் வந்து கிட்டத்தட்ட முப்பது பேர் இறந்து போகிறாங்க. இது வெளில சொல்கிற நம்பர். ஆனால் அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க என்னென்னா ஒரு தொண்ணூறு பேருக்கு நெருக்கமானாலும் இறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் கணக்குப்படி முப்பது பேர், அதை தாண்டி அறுபது பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தை அமாவாசை அன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் போய் அங்கே புனித நீராடி இருக்காங்க. இது எல்லாமே வந்து நடக்கு நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. இதை தாண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ட்ரெயின் இருக்குல்லங்க, ட்ரெயினில் ஒரு பயங்கரமான நெரிசல் ஏற்படுது. புதுடெல்லியிலேருந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பிரயாக்ராஜுக்கு போகிற ட்ரெயின் அப்படின்னு அவங்க வந்து இந்த அங்கேருந்து ஈஸியாக வந்ததுனால புதுடெல்லியிலேருந்து ஸ்ட்ரைட் ட்ரெயின் இருக்கும். அதனால அங்கே அந்த பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்முக்குள்ளே ஏகப்பட்ட மக்கள் போகிறாங்க. அங்கே நெரிசல் ஏற்பட்டு ஒரு பதினெட்டு பேருக்கு நெருக்கமாக இறந்து போகிறாங்க. இது மாதிரி இந்த கும்பமேளா சம்மந்தப்பட்டவங்க இறந்ததே வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் உருவாகுறாங்க. இதை தாண்டி ஒரு சிலிண்டர் வந்து வெடிக்குதுங்க மகா கும்பமேளா நடக்கிற இடத்துல. அந்த சிலிண்டர் வெடித்ததில் யாருக்கும் எந்த ஆபத்தும் வரலை. ஆனால் ஒரு டஜன் கூடாரம் கவர்மெண்ட் கட்டிருக்கல, அந்த கூடாரம் வந்து எரிஞ்சு போகுது. இது செக்டார் நைன்டீனில் நடக்குது. செக்டார் டூவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறுத்தி வச்சிருக்க ஒரு காரு ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அது தீப்பற்றி எரியுது பயங்கரமாக. அது பக்கத்து கார்லேயும் பிடிக்குது, பக்கத்து காரும் எரியுது. இப்படி இது மாதிரி சில சம்பவங்களும் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதை தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இங்கே போய் புனித நீராடுறாங்கல்ல மக்கள், இவங்க வந்து எங்கே நீராடுவாங்கன்னா திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்க. கங்கை, யமுனை, சரஸ்வதி மூணு நதி இணையிற இடம். கங்கை வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கக்கூடிய தண்ணி, ஆனால் இப்போ அப்படி அங்கே இருக்காது. யமுனை வந்து பார்த்துட்டிங்கன்னா பச்சை கலர் பச்சை கலராக இருக்க தண்ணி. ரெண்டு நதியும் இணையும். மூணாவது நதி வந்து பார்த்துட்டிங்கன்னா கற்பனை நதி, புராணங்களில் இருக்கிற நதிங்க. இந்த மூணு நதியும் இணையிற இடத்துக்கு தான் திரிவேணி சங்கமம்னு சொல்லுவாங்க. இங்கே தான் மக்கள் வந்து போய் புனித நீராடுவாங்க. இதை தாண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா மக்கள் புனித நீராடுறாங்க, நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அங்கே உள்ள நீர் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு தரங்கட்டு போயிட்டு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஓடி அப்படின்னு ஒன்று செக் பண்ணுவாங்க நீரோட தரத்துக்கு. அந்த பிஓடி வந்து மூணுக்கு கீழே இருந்தால் குளிக்கலாம்ப்பா, நல்ல தண்ணி அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த மகா கும்பமேளா ஆரம்பிக்கும் போது செக் பண்ணுறாங்க, இந்த பிஓடி மூணு புள்ளி ஒம்பது நாள் இருக்குது.
அப்பயே மோசமான நிலைமையில தான் இருக்குது. ஆனால் அடுத்தடுத்த நாள் அது கம்மியாகி நல்லா குளிக்கலாம்ப்பா அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைனா, கோடிக்கணக்கான மக்கள் வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டே இருக்கிறாங்கல்ல. இதில் பாக்டீரியா இது மாதிரி பல விஷயங்கள் வந்து உருவாக ஆரம்பிக்குது. அடிக்கடி பிஓடி வந்து செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணும்போது குளிக்கிறதுக்கு தரம் இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட்டே வந்து பல பல கனஅடி தண்ணி வந்து இங்கே திறந்து விட்றாங்க. இங்கே திறந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் குளிக்கலாம் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் வருது. எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. பல விஷயங்களையும் கவர்மெண்ட் வந்து பார்த்து பார்த்து தான் பண்ணிக்கிட்டே இருக்குது. எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சு நாற்பத்தஞ்சு நாள் இந்த Maha Kumbh Mela நடக்குது. வெற்றிகரமாக முடிஞ்சிருந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் இந்த Maha Kumbh Mela வந்து முடியுது. கவர்மெண்ட் அதுக்கப்புறம் தான் கணக்கு சொல்லியிருக்காங்க, அறுபத்தாறு கோடியே இருபது லட்சம் மக்கள் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு. இதை இந்த கவுண்ட்டை எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக தலையெல்லாம் எண்ண முடியாது எண்ண முடியாது. ஏன்னா அறுபத்தாறு கோடி மக்களை எப்படி எண்ணுவீங்க? இதுக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கேமராவில் வச்சு யூஸ் பண்ணி அப்படின்னு பல விஷயங்கள் வந்து இதை கணக்கு பண்ணி தான் அறுபத்தாறு கோடி மக்களுக்கு மேலே வந்திருக்காங்க அப்படின்னு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கு. இதில் பல அரசியல்களும் நடந்திருக்கு, பல விஷயங்கள் வந்து நடந்துருக்குங்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த Maha Kumbh Mela முடிஞ்சிட்டு இன்னும் நூற்றி நாற்பத்தி நாலு வருஷம் கழிச்சு தான் இந்த Maha Kumbh Mela வந்து வரும். இன்னும் ஆறு வருஷம் கழிச்சியே அர்த்த கும்பமேளா இதே இடத்துல பிரயாக்ராஜில் வந்து நடக்குங்க. அப்புறம் நான் முன்ன மூணு இடம் சொன்னேன்ல, அதுலேயும் கும்பமேளா கலந்து நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த கும்பமேளாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த நாற்பத்தஞ்சு நாளில் என்ன நடந்தது அப்படிங்கிறத சிம்பிளாக உங்கள்ட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த நாற்பத்தஞ்சு நாளில் நான் சொன்ன விஷயங்கள் தான் முக்கியமாக நடந்த விஷயங்கள். இதை பற்றி நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க? உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.